சரம். அம்பிகையை கொண்டாடுவோம், கருமாரி அம்பிகையை கொண்டாடுவோம். அம்பிகையை கொண்டாடுவோம், கருமாரி அம்பிகையை கொண்டாடுவோம். அம்பிகையை கொண்டாடுவோம், கருமாரி அம்பிகையை கொண்டாடுவோம். ஆலயத்திருநீரை அணிந்திடுவோம், அந்த ஆயிரம் கரத்தாளை பணிந்திடுவோம். அந்த ஆயிரம் கரத்தாளை பணிந்திடுவோம். மஞ்சனத்தை பூசி வரும் மாங்காட்டு நீலியம்மா, குங்குமத்தை அள்ளி தந்து குறி சொல்லும் சூலியம்மா. மஞ்சனத்தை பூசி வரும் மாங்காட்டு நீலியம்மா, குங்குமத்தை அள்ளி தந்து குறி சொல்லும் சூலியம்மா. அம்பிகையை கொண்டாடுவோம், கருமாரி அம்பிகையை கொண்டாடுவோம். அம்பிகையை கொண்டாடுவோம், கருமாரி அம்பிகையை கொண்டாடுவோம். புன்னை நல்லூர் மாரியம்மா புகழை பாடுவோம். புன்னை நல்லூர் மாரியம்மா புகழை பாடுவோம். அங்கு பூங்கரகம் எடுத்து வந்து பொங்கல் போடுவோம். அங்கு பூங்கலசம் எடுத்து வந்து பொங்கல் போடுவோம். தில்லையாடும் காளியம்மா காளியம்மா, தில்லையாடும் காளியம்மா வில்லை காக்கும் தேவியம்மா. தில்லையாடும் காளியம்மா வில்லை காக்கும் தேவியம்மா, கரும்பு வில்லை காக்கும் தேவியம்மா, கரும்பு வில்லை காக்கும் தேவியம்மா. வில்லை தாங்கும் என்னை காக்கும் மாரியம்மா, கரும்பு வில்லை தாங்கும் என்னை காக்கும் மாரியம்மா. எங்கள் மாரியம்மா, எங்கள் தேவியம்மா, எங்கள் மாரியம்மா, எங்கள் தேவியம்மா. மாரியம்மா எங்கள் தேவியம்மா. அம்பிகையை கொண்டாடுவோம், கருமாரி அம்பிகையை கொண்டாடுவோம். அம்பிகையை கொண்டாடுவோம், கருமாரி அம்பிகையை கொண்டாடுவோம். அம்பிகையை கொண்டாடுவோம், கருமாரி அம்பிகையை கொண்டாடுவோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.